முதல் புருஷனா என்ன நீ இவனை கல்யாணம் பண்ண கூட்டி வந்திருக்க முதல் புருஷன் இன்னொருத்த வந்து நிக்கிறா இவருக்கு முன்னாடி இவருதான் எனக்கு புருஷனா இருந்தார் அப்பா இவனோட கள்ள காதலா எஸ் ஏண்டி இப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு துணிஞ்சு இறங்கிருக்கே திடீர்னு பிள்ளை பிறந்தா யாரோட பேர இன்ஜிலா அப்ப ஏன் பேர இன்ஜிலா அப்பா நீ யாரா இவ வயித்துல வளர குழந்தைக்கு அப்பா

ஒவ்வொருத்த மேல சொல்லு பண்ணி பண்டாரம் பூனை மணி சாரா பாம்பு மாட்டு ரவி ஐயோ அனிமல்ஸ் பேரை பூரா அடமொழியா வச்சிருக்கீங்களா உங்க ஆட்டாப்ப உங்களுக்கு பேரை வைக்கலையா வச்சதுக்கு அப்புறம் வச்சது எடுங்க ஏட்டியா என்ன உங்க பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க ஏன் பேரையா எதுக்கு உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு ஏற்கனவே நாலு பேர் எருமை மாதிரி நிக்கிறான் நான் வேறயா கொலை பண்ணிடுவேன் உன்ன மரியாதையா குளுகி போடுற சீட் எடு சிறுக்கி மவவா சிறுக்கி எடு உம் மாட்டு ரவி யாருடாவே நாங்க அங்க ஒன்னாவது புருஷன் இந்த பாரு உன் யோகத்துக்கு முத புருஷன் வந்திருக்கான் இந்த மூணு வேலையை செருப்பு அடிச்சு பத்தி விட்டு மரியாதையை அதை ஈனப்படை கொண்டு போய் குடும்பம் நடத்து பாத்தியாம அவரே சொல்லிட்டாரு ஓ போலாம் என்ன வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே வாங்க ஐயோ விட்டா என்ன இவங்களோட சேத்துவா போல இருக்க ஏட்டையாவே வச்சுக்க கண்ட்ரோல் பண்றேன்னு நினைக்க நைட் ஆனா அங்க யாரு டேய் என்னடா கூட அனுப்பி வைக்கிற

டியா ஓ நீங்க போடுற முண்டா ஐயோ